வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு ஒரு சின்ன கதை. நண்பர்கள்லாம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய ஒரு சிறிய கதை. ஒரு 6 நண்பர்கள், அதாவது பாலிய சிநேகிதர்கள், பல ஆண்டுகளா சின்ன வயசுல இருந்தே பாலிய சிநேகிதர்கள். அவங்க கல்யாணம்லாம் முடிஞ்சு குழந்தைகள் இருக்கு அவங்களுக்கு 6 பேர்த்துக்கும். ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வழக்கமாக ஒரு பூங்கால சந்திச்சு பேசுவாங்க. அது மாதிரி சந்திச்சு பேசுறாங்க. பேசும்போது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஜாலியாக ஏதோ ஒன்று பேசிட்டு ஏதோ ஒன்று பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு நண்பர் முகம் கொஞ்சம் இறுக்கமாகுது, சோகமாகுது. அப்போ அவர் சொல்றாரு, அந்த பையன் சொல்றாப்புல, நம்ம சுந்தர் நம்மளை விட்டு போய் ஒரு வருஷம் ஆக போகுதுடா, அடுத்த வருஷத்தோட ஒரு வருஷம் ஆகுது, அதை நம்ம ஏதாவது அவனுக்கு ஒரு நினைவு நாள் அஞ்சலி மாதிரி ஒன்று செய்யணும்டா அப்படின்னு ஒரு கனகனத்த குரல்ல ஒரு குரல் தழுதழும்ப பேசுறான். அப்ப எல்லார் முகமும் மாற ஆரம்பிச்சிருது. ஜாலியா பேசிக்கிட்டு இருந்த அவ்வளவு ஒரு முகம் மாற ஆரம்பிச்சிருது, சோகமாகுது. அப்போ ஒவ்வொருத்தங்க ஒவ்வொன்று சொல்றான், நம்ம அடுத்த வாரம் நினைவஞ்சலியா டிஜிட்டல் போர்டு வைப்போம்டா, நம்ம தெருவில் ஒரு 4 இடங்கள்ல பெரிய பெரிய இதாக டிஜிட்டல் போர்டு வைப்போம் அப்படின்னு. இன்னொருத்தன் சொல்றான், பேப்பர்ல விளம்பரம் கொடுக்கலாம்டா அப்படிங்க. இப்படி நினைவஞ்சலிக்கு ஒரு வருஷம் ஒரு முதலாம் ஆண்டு அஞ்சலி அப்படின்னு சொல்லி நம்ம கொடுக்கலாம்னு பேசியிருக்காங்க. அப்போ ஒரு நண்பன் சொல்றான், டேய் போன மாசம் என்னுடைய பொண்ணுக்கு பிறந்த நாள், நான் அதுக்கு அவங்க வீட்டுக்கு கேக் கொண்டு போயிருந்தேன். தங்கச்சி அவனுக்கு 2 பிள்ளைகள் இருக்கு, தங்கச்சியும் 2 பிள்ளைகளையும் பார்த்துட்டு என்னுடைய குழந்தைக்கு என்ன ட்ரெஸ் எடுத்திருக்கணும் அதே மாதிரி அந்த பிள்ளைகளுக்கும் ஒரு ட்ரெஸ் எடுத்து, ஆளுக்கு ஒரு ட்ரெஸ், 2 பிள்ளைகளுக்கும் ஒரு ட்ரெஸ் எடுத்துட்டு கேக்கும் வாங்கி கொண்டு கொடுக்க போனேன். அப்போ கொடுத்து பேசிட்டு இருக்கும்போது அவ ரொம்ப வருத்தத்துல தான் பேசியிருந்தா தங்கச்சி அப்படின்னு சொல்லிட்டு பேசும்போதே அவன் வீட்டுக்கு ஒருத்தர் ஏதோ தையல் மிஷின் லோனுக்கு வாங்கியிருப்பா போல, அது 2 மாசமா கட்டலையாம், மொத்தம் 20 மாசமா என்ன கட்டணும், வாங்கியிருக்கா, 2 மாசம் கட்டலைன்னு சொல்லி ஒருத்தர் ஒரு பெரியவர் தான், அது தயவுதாட்சியங்களோட தான் சொல்றாரு, என்னம்மா 2 மாசமா கட்டாம இருக்கீங்க அப்படின்னு. அதான் அவங்ககிட்ட, ஐயா இந்த மாதிரி ஸ்கூலுக்கு ஃபீஸ் கட்ட வேண்டியது 2 பிள்ளைகளுக்கும், அதனால 2 மாசம் கொஞ்சம் இதாக இருந்தது கட்டிட்டேன், தையல் தொழில் ஓடிக்கிட்டு இருக்கு, உங்களுக்கு கண்டிப்பான முறையில் அடுத்த மாதம் சேர்த்து கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்றா. அவளுக்கும் மன வருத்தத்துல சொன்னான். அவரும் ஏமா கவனமா கட்டியிருங்கம்மா, இல்லைன்னா ஓனர் வந்துட்டு காதுக்கு போயிட்டுனா ஓனர் வந்து ஏசுவார், வீட்டுக்கு முன்னால வந்து ஏசுவார், அசிங்கமா தெரியுமா ஏன்னா எங்களுக்கு தெரியும், உன்னுடைய நிலைமை எங்களுக்கு தெரியும், அதனால நாங்கள் நீ சொல்றதை கேட்டுக்கிடுவோம். அவர் அப்படி இல்லை, அதனால கொஞ்சம் கவனமாக கெட்டிருங்கம்மான்ட்டு அவர் தயவாக சொல்லிட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்றான். இப்போ எவ்வளவு நான் அவன்கிட்ட தங்கச்சிட்ட கேட்டேன், என்னம்மா என்ன இதுன்னா, இந்த மாதிரி மிஷின் வாங்கினேன், பெரிய மிஷின், இதில் எல்லா தையலும் தைக்கலாம், எல்லா தையலும் தைக்கலாம் இந்த மிஷினில். ஒரு 30,000 ரூபாய்க்கு மேலே வந்தது, வட்டி கிட்டியெல்லாம் சேர்த்து வந்தது. அதனால கொஞ்சம் எனக்கு இதில் தச்சுக்கு எல்லா டிசைனும் தச்சு கொடுக்கேன், ஜாக்கெட்டு சுடிதாரு எல்லாம் தச்சு கொடுக்கேன், டிசைனும் போட்டு கொடுக்கேன் அப்படின்னு சொன்னா. அப்போ ஒரு எப்படியும் 30 ரூபாய்க்கு வாங்கிப்பா போல, அது பாக்கி கடன் நான் அடைக்கிறது கொஞ்சம் கஷ்டப்படுறாடா அப்படின்னு சொல்கிறான். அதனால நம்ம இந்த இதுக்கு வேஸ்டா டிஜிட்டல் போர்டு பேப்பரில் விளம்பரம் கொடுக்கறத விட அந்த கடனை அடைச்சிருண்டா அப்படின்னு அவன் ஒரு ஐடியா சொல்கிறான். அப்போ எல்லாருமே இப்போ நல்ல விஷயம்தான் இது வந்து சரிதான், நம்ம அந்த ஃபைனான்ஸ் கம்பெனி விசாரித்து தங்கச்சிட்ட போய் விசாரிச்சுட்டு போய் அந்த புக்கையும் வாங்கிட்டு போய் எவ்வளவு பாக்கி இருக்கோ அதை அடைச்சிருவோம் அப்படின்னு சொல்லி அவங்க பேசுகிறாங்க. பேசி அதே மாதிரி அவ மறுநாளே அவங்க போய் வீட்டுக்கு போய் புக்கை வாங்கிட்டு வந்து ஃபைனான்ஸ் கம்பெனியில் போய் கடன் அடைச்சிட்டு, தங்கச்சி கடனெல்லாம் அடைச்சிட்டோம்மா, நாளைக்கு ஏதாவது உனக்கு பிள்ளைகள் படிப்பு செலவுக்கு ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா யார்ட்டையும் வட்டிக்கு வாங்கிறாதம்மா, எதுனாலும் தயங்காம எங்கிட்ட கேளு, நாங்கள் எங்களால் முடிஞ்ச அளவு உதவி செய்கிறோம் அப்படின்னு 6 பேரும் சொல்கிறாங்க. அவளுக்கு தார தாரையாக கண்ணீர் வடியுது. கண்ணீரை தொடச்சிட்டு சரின்னு அப்படின்னு சொல்றா. இதுதான் உண்மையான நட்பு. சும்மா நட்புக்கு இறந்தோன்னா டிஜிட்டல் போர்டு வைக்கிறது, அது வைக்கிறது, இது வைக்கிறது செய்யலாம், அது தப்பு கிடையாது, செய்யலாம். ஏன்னா நிறைய இடங்களை நான் பார்க்கோம், நண்பர்கள் வந்து நிறைய பேர் மனக்கவலையில இருக்காங்க. அப்போ இந்த மாதிரி நண்பர்கள் குடும்பத்துக்கு, இறந்த நண்பர் குடும்பத்துக்கு தாய் தகப்பனுக்கோ இல்லை இந்த மாதிரி மனைவி குழந்தைகளுக்கோ நம்ம அவங்க வளர்ந்து பெரியவங்களா வர வரைக்கும் நம்ம தோழர்கள் வந்து நண்பர்கள் உறுதுணையாக இருந்து அவங்க குடும்பத்தை காப்பாற்றலாம். ஏன்னா ஒரு கை ஓசை வராது, பல கை சேரும்போது தான் ஓசை வரும். ஆமாம், இது போல ஏதாவது நண்பர்கள் உதவி செஞ்சிருந்தீங்கன்னா கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் ஒரு நல்ல கதையில பார்ப்போம். நன்றி, வணக்கம்.